குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த வீடியோவில் நாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யோகம் தரும் ஆண்டாக இருக்குமா என்று தெளிவாக காண உள்ளோம். எனவே வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அதற்கு முன் துல்லியமான ஜோதிட பலன்கள் அறிய, முழு வாழ்க்கை பலன்களுடன் கூடிய பாரம்பரிய முறைப்படி கைப்பட எழுதிய ஜாதகம் பெற, திருமண பொருத்தம் பார்க்க, நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்க, நட்சத்திர எழுத்து அல்லது எண் கணிதம் அடிப்படையில் பெயர் வைக்க, மேலும் ஜோதிடம் தொடர்பான அனைத்து தகவல்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஜோதிட ரீதியான தீர்வு பெற இனி எங்கும் செல்ல வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே தொலைபேசி மூலமாக சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். சரி, இனி தலைப்பிற்குள் வரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யோகம் தரும் ஆண்டாக அமையுமா? பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றில் சனி, நாலில் ராகு, ஆறில் குரு மற்றும் பத்தில் கேது உள்ளனர். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புத்துணர்ச்சியும் புது தெம்பும் ஏற்படும். நம்பிக்கை அதிகரிக்கும். எனினும் கடன் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. எதிரிகளால் தொல்லை ஏற்படும். வீண் வம்பு வழக்குகள் தேடி வரும். கவனமாக கையாள வேண்டும். உடல்நலக்குறைவு ஏற்படும். ஆகையால் உடல் நலத்தில் கவனம் தேவை. தாயின் உடல் நலத்திலும் கவனம் தேவை. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றிலிருந்து நான்காம் இடமான மீனத்தில் அம் அர்த்தாஷ்டம சனியாக அமர உள்ளார். இதனால் தொழில் ரீதியான அலைச்சல் அதிகரிக்கும். வேலை பளு அதிகம் இருக்கும். இருப்பினும் இது தொழில் முன்னேற்றத்திற்கு நல்ல வாய்ப்பாக அமையும். இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுமார் ஐம்பது நாட்கள் சனியும் ராகுவும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு நாளில் இருப்பர். இந்த சமயத்தில் உங்கள் தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. அடுத்து பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறில் இருந்து ஏழாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு உங்கள் ராசிக்கு நாலிலிருந்து மூன்றிற்கும் கேது உங்கள் ராசிக்கு பத்திலிருந்து ஒன்பதிற்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடுத்தடுத்து நடக்கும் கிரக பெயர்ச்சியினால் மே மாத இறுதியில் உங்கள் ராசிக்கு மூன்றில் ராகு, நாலில் சனி, ஏழில் குரு மற்றும் ஒன்பதில் கேது இருப்பர். இதுவரை தடைப்பட்டு வந்த திருமணம் இனிதே நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை பளு அதிகரிக்கும். வேலையில் அலைச்சல் அதிகம் இருக்கும். தந்தையின் உடல் நலத்திலும் கவனம் தேவை. மொத்தத்தில் பிறக்கவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசி என்பவர்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமையும். நீங்கள் தொடும் அனைத்தும் பொன்னாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.